ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய ஐந்தாம் மாதமான மே மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, அதனுடைய அடிப்படையில் மிதுன ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுனம் ராசி நேயர்கள், அதாவது ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடியது மிதுனம் ராசி. பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு பிறகு பிறந்திருக்கக்கூடிய இந்த ஒரு மே மாதம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குங்க. அதாவது இந்த மாதம் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதனால் ஏற்படக்கூடிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே தாண்டி உங்களால் வந்து முன்னுக்கு வர முடியும். மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்தில் நடக்கக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு கணிசமான அளவில் தாக்கத்தை தாங்க ஏற்படுத்த போகுது. அதாவது இந்த மே மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் இதெல்லாம் எப்படி இருக்க போகுது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் கடந்த ஒரு சில மாதங்களை விட ரொம்பவே வந்து சூப்பராகவே இருக்குங்க. ஏன்னா கடந்த மாதங்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து நடக்க போகுது. மிதுனராசி நேயர்களுக்கு வேலை, தொழில் இது எல்லாமே வந்து நல்ல ஒரு லாபத்தை தாங்க கொடுக்க போகுது. சாதகமான கட்டங்களில் உங்களுக்கு எல்லா அமைப்புகளும் எல்லா கிரகங்களும் இருக்கிறதுனால தொழில் வேலையெல்லாம் பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் வந்து பார்க்க முடியும். வருமானம் அதிகரிக்கும். செலவுகளும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய பின்பாதியில் வந்து உங்களுக்கு குறையும். ஆனால் முன்பாதியில் அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாது. வீண் விரயங்களும் வந்து குறைய ஆரம்பிக்கும். அலைச்சல், வேலைப்பளு இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த டைமில் இன்னுமே அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இந்த நாட்களில் மிதுனராசி நேயர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அக்கறை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் மற்றபடி எல்லா விஷயங்களையுமே கூட நல்லபடியாக வந்து கடந்து வர முடியும். ஸோ அதனால் வேலையில் வந்து நீங்கள் ரொம்ப கா ஆர்வத்தை காட்டுறீங்க, அதில் உங்களுடைய நேரங்களை செலவிடுறீங்க அப்படிங்கிறதுக்காக ஆரோக்கியத்தை வந்து இழந்துடாதீங்க. சொல்லப்போனால் இந்த டைமில் காதல், திருமணம், குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும், ஏன்னா இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு மனிதன் நல்லபடியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு அவனுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப உறவுகள் எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்கணும். அப்போ தான் அவனுக்கு நிம்மதி கிடைக்கும். எவ்வளவு தான் வெளியில் போய் வேலை செஞ்சுட்டு அலுத்து போய் வந்தாலுமே கூட குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இன்னுமே வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக தான் ஆகும். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் மிதுனராசி நேயர்களுக்கு நல்லாவே இருக்க போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே வந்து கிடைக்கும். ஆனால் சகோதரர்களால் செலவுகளானது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சகோதரர்களுடைய தரப்பில் உங்களுக்கு வாக்குவாதங்கள் கூட வந்து ஏற்படலாம். அதனால் இந்த மாதிரியான விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். ஸோ திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த டைமில் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி நல்ல ஒரு விதமாக இருக்குது.
அதனால் திருமணத்திற்கான முயற்சிகளை எல்லாம் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். திருமணம் கைகூடி வரும். இது வரைக்கும் திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, ஆனால் திருமணம் மட்டும் நடக்காமல் இருக்குது, தள்ளி போய்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு தடை வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறவக்கெல்லாம் இந்த டைமில் குரு பெயர்ச்சி குரு பலன் நல்லா இருக்கிறதுனால திருமணம் வந்து சீக்கிரமாகவே நடந்துடும். திருமணம் ஆகாதவங்க கூட இந்த டைமில் அதற்குரிய முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இந்த மாதம் முழுக்க, அதாவது இந்த மே மாதம் முழுக்கவே மிதுனராசி நேயர்கள் பேச்சில் வந்து நிதானத்தையும் கவனத்தையும் வந்து கொடுக்கணும். கவனமாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது இல்லாமல் இருக்கும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையுமே வந்து எடுத்துட்டாதீங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வந்து ஏற்படுமே தவிர எந்த வகையிலையுமே உங்களுக்கு நல்லது நடக்காது. ஸோ இந்த டைமில் நீங்கள் நிதானத்தை வந்து இழக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து மிதுனராசி நேயர்களுடைய நிதிநிலை இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படின்னா நிதி தாங்க. பொருளாதார ரீதியாக நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமுமே வந்து மாறக்கூடியது தான். ஸோ இந்த மாதத்தில் மிதுனராசி நேயர்களுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ கவலைப்பட வேணாம். ஏன்னா நிதி நிலையில் முன்னாடி இருந்ததை விட இப்போ நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை தான் வந்து பார்க்க போகிறீங்க. அதுவும் குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையால் நீங்கள் மிகப்பெரிய ஆதாயத்தை வந்து அடைய போகிறீங்க. ஸோ ஆணாக இருந்தால் பெண்ணாலையும், பெண்ணாக இருந்தால் ஆண்களாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. செலவுகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அதிகமாக குறைய ஆரம்பிக்குமே தவிர நீங்கள் அதிக அளவு செலவு செய்ய மாட்டீங்க. ஸோ பெரிய நிம்மதியை தான் இந்த மே மாதம் உங்களுக்கு வந்து கொடுக்க போகுது. ஆனால் மாதத்தினுடைய பிற்பாதியில் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதனால் தொழில் ரீதியாக நீங்கள் எந்த ஒரு பாதிப்புகளையும் வந்து அடைய மாட்டீங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதனால் லாபமும் வந்து அதிகரிக்கும். சேமிப்பினுடைய அளவுகளானது உங்களுக்கு இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் முதலீடுகள் செய்கிறீங்க, முதலீடு செய்கிறதுக்கான வாய்ப்புகளானது இப்போ கிடைக்குமானா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதனால் உங்களால் சேமிக்கவும் முடியும். இந்த மாதத்திலிருந்து சேமிப்பை வந்து நீங்கள் தொடங்க போகிறீங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே வந்து உறுதுணையாக இருக்கும். அதே மிதுனராசி நேயர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வேலை, தொழில், வணிகம் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம நல்லா சம்பாதிக்கணும், வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார வசதியோடு இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய கரியர் வந்து நல்லா இருக்கணும். ஸோ வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களும் கண்டிப்பாக வேலையை வந்து ஒன்று தேடிக்கோங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலை தான் உங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி நேயர்கள் பெரும்பாலான கிரகங்கள் தொழில் ஸ்தானத்தில் தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கவலையே பட தேவையில்ல. வேலை, தொழில் சார்ந்த பல்வேறு விதமான எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் தயாராகிடுவீங்க. வேலையை செய்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட வேறு ஒரு வேலையை வந்து மாற்றிக்கலாமா, இந்த வேலைக்கு பதிலாக வேறு ஏதாவது தொழில் செய்யலாமா, அது மாதிரியான விஷயங்கள் கூட உங்களுக்கு வந்து தோண ஆரம்பிக்கும். மேலும் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழிலை வந்து தொடங்கலாமா, இல்லை தனியாக தொடங்கலாமா, யாரை வந்து நம்பி செய்யறது அப்படின்னு பல்வேறு விதமான சிந்தனைகள் கூட இந்த டைமில் உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. ஸோ பார்ட்னர்ஷிப்போடு நீங்கள் தொழில் தொடங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து தொடங்கலாம். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இந்த மே மாதத்தில் உங்களுக்கு கிரக அமைப்புகள் எல்லாமே வந்து சாதகமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்த முடிவுகளை மே மாதத்தினுடைய இரண்டாம் பாதிக்கு மேலே நீங்கள் எடுக்கிறது ரொம்பவே நல்லது.
தொழிலில் உங்களுக்கு வளர்ச்சி இருக்குமா அப்படின்னா தொழில் வளர்ச்சிலாம் அமோகமாக இருக்குங்க, கவலையே படாதீங்க. வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்க கூட நிரந்தரமான வேலை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலையை நோக்கி நகரக்கூடியவங்களாம் இந்த டைமில் கண்டிப்பாக அதற்குரிய முயற்சிகள் எல்லாம் எடுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நெருக்கடிகள் அப்படின்றது நிறைய ஏற்பட்டாலுமே கூட பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அதனால் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கும் நல்லாவே தான் இருக்குது. மே மாதம் என்னதான் உங்களுக்கு கிரக அமைப்புகள் எல்லாமே வந்து சரியாக இருந்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாகவும் இருக்கணுங்க. நம்மளுடைய கவனச்சிதறல் தான் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமாயிடுது. ஸோ இந்த டைமில் இந்த மாதம் முழுக்கவே மிதுன ராசி நேயர்களுக்கு பேச்சில் தான் நிதானம் இருக்கணும். சாதாரணமாக நீங்கள் யாருக்கிட்டையும் கோவப்பட்டு பேசுகிறீங்க அப்படின்னா கூட அதனால் பின் விளைவுகளை நீங்கள் தான் சந்திக்க வேண்டி இருக்கும். அதனால் நீங்கள் தான் பாதிப்புகளும் வந்து அடைவீங்க. ஸோ யாருக்கிட்டையும் வந்து பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுக்கோங்க. நம்மளுடைய பேச்சில் நிதானம் கண்டிப்பாக வேணும். சகோதரர்களோட கவனமாக இருங்க. கூட பிறந்த சகோதரர்களாக இருக்கலாம் அல்லது நம்மளுடைய சொந்தக்காரங்களுடைய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலுமே கவனமாக இருங்க. பொறுமையை கடைப்பிடிங்க. பொறுமை இல்லை அப்படின்னா இந்த மே மாதம் மட்டும் கிடையாதுங்க, அடுத்தடுத்த மாதங்கள் கூட உங்களுக்கு பிரச்சனைகளாகிடும். ஆனால் கண்டிப்பாக இந்த மே மாதத்தை தவிர அடுத்த மாதங்கள்லாம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கண்டிப்பாக அக்கறை வந்து காட்டணும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு கவனம் செலுத்துங்க. நம்மளுடைய ஆரோக்கியம் தான் முக்கியமானது. ஏன்னா நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் பல பிரச்சனைகளை வந்து நம்மளால் சமாளிக்கவும் முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் மிதுனராசி நேயர்களுக்கு பல வழிகள்லையும் நல்ல ஒரு மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதாவது கிரக அமைப்புகளின் மூலமாக உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களானது இந்த டைமில் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி நீங்கள் தெளிவாகவே வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஒருவேளை நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா அது அவங்கவுங்களுடைய தசா புத்திகளை பொறுத்தும் லக்கணத்தை பொறுத்தும் நட்சத்திரத்தை பொறுத்தும் மாறுபாடு அடையும். ஸோ எல்லாருக்குமே இந்த பலன்களை வந்து பொருந்துமா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பொருந்தாது. ஸோ நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய தேதி எப்படி இருக்குது, என்ன மாதிரியான நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, நீங்கள் எந்த லக்கணத்தில் இருக்கீங்க, என்ன மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே தான் காரணமாக இருக்க போகுது. அதனால் கிரகமைப்புகள் மட்டும்தான் காரணம் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்காகவும் வந்து மாறுபாடு அடையும். ஸோ என்ன நடந்தாலுமே கூட மிதுனராசி நேயர்களுக்கு இந்த டைம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதனால் மறக்காமல் மேலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க குலதெய்வ வழிபாட்டை மட்டும் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்லை உங்களால் போயிட்டு வர முடியும் அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தை போய் ஒரு முறை விசிட் பண்ணி வழிபாடு செய்துட்டு வாங்க. ஸோ அவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு இந்த டைமில் இருக்கிறதுனால எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலுமே உங்களால் கண்டிப்பாக அதை சமாளிக்க முடியும். இந்த ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைப்பதற்கு உங்களுக்கு இறைவன் மட்டும்தான் வந்து துணையாக இருக்க போகிறாங்க. ஸோ அந்த டைமில் இறை நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறது நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோ பதிவில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் மிதுனராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையான பரிகாரங்களாக தான் இருக்கும். கண்டிப்பாக அதையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்.